வணக்கம் and welcome back to my channel. இன்றைக்கி நம்ம cauliflower gravy ரொம்ப டேஸ்ட்டாக மசாலா அரைச்சி பண்ண போகிறோம்.
இந்த
சுவையான cauliflower கிரேவிக்கு சாதம், இட்லி, சப்பாத்தி எல்லாமே வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
பார்க்கலாம்.
காலிஃப்ளவரை இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா டேப் வாட்டரில் ஒரு டைம் கழுவிட்டு கொதிக்க வச்ச சுடுதண்ணியை ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு இந்த சுடுதண்ணிலே அப்படியே இருக்கட்டும். 3 நிமிஷம் கழித்து தண்ணியை வடிச்சிட்டு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு நம்ம மசாலா ப்ரிப்பேர் பண்ணிக்க போகிறோம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் ஒரு ஏலக்காய், ஒரு மீடியம் சைஸ் பட்டை, 4 லவங்கம், ஒரு 10 மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், ஒரு டீஸ்பூன் சோம்பு எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம இந்த எண்ணெயில் சேர்த்துக்கலாம். இது லைட்டாக பொரிஞ்சதும் இதில் இஞ்சி பூண்டு ஆட் பண்ணிக்க போகிறோம். இந்த சைஸ் அளவுக்கு நான் இஞ்சி எடுத்திருக்கேன். இதை பொடியாக நறுக்கி சேர்த்துட்டு 7-8 பல் பூண்டையும் சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து வாசம் வர வரைக்கும் வதக்கிட்டு இதில் நம்ம சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் அல்லது பெரிய வெங்காயம் எது வேணாலும் சேர்த்துக்கலாம். நான் 10 சின்ன வெங்காயத்தை சேர்த்துருக்கேன். ஒரு பெரிய வெங்காயத்தை நீங்கள் பொடிசாக கட் பண்ணிவிட்டு கூட அதை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கலர் மாதிரி வரணும். பாருங்கள், இந்த அளவுக்கு கலர் மாதிரி வந்ததும் இதில் ஒரு 5-6 புதினா இலைகளை சேர்த்துக்கலாம். ஃப்ளேவருக்காக நல்லா வாசனையாக இருக்கும். இதுக்கப்புறமா 2 மீடியம் சைஸ் தக்காளியை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இதோட சேர்த்துக்கலாம். இதோட கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். கொஞ்சமாக மஞ்சத்தூளும் சேர்த்துக்கிறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். தக்காளி நல்லா வதங்கி வரணும். தக்காளி நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ நான் அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய், 5 முந்திரி, 1 டீஸ்பூன் போல் கசகசா சேர்த்துக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா தான் இதெல்லாம் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இதெல்லாம் ஒரு டைம் இந்த மாதிரி நல்லா ஒரு சேர வதக்கி விட்டுட்டு நம்ம ஆற வச்சிடலாம். ஆற வச்சு நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். காலிஃப்ளவரை நம்ம எண்ணெயில் வதக்கி எடுத்துக்க போகிறோம். அதுக்கு 1.5 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயில் நம்ம ஆல்ரெடி சுடு தண்ணியில் போட்டு எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். இதை நம்ம எண்ணெயில் சேர்த்து வதக்கிட்டு போடும் பொழுது இதில் நல்லா மசாலாவும் இறங்கும், டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். ஒரு 3 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு எண்ணெயிலே வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இதில் அரை டீஸ்பூன் மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம்.
இப்போ 3 நிமிஷம் கழித்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். குழம்பு தாளிச்சிட்டு நல்லா கொதித்து வரும்பொழுது இந்த காலிஃப்ளவரை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். அதே பேன்லேயே 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். இதில் 8 சின்ன வெங்காயத்தை பொடிசாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். இதுக்கும் நீங்கள் பெரிய வெங்காயம் வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். ஒரு பச்சை மிளகாயை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். வெங்காயம் நல்லா கலர் மாதிரி வந்ததும் இதில் நம்ம கொத்தமல்லி தூள் 1 டீஸ்பூன் போல் சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நம்ம காலிஃப்ளவரில் மிளகாத்தூள், கரம் மசாலா ஆட் பண்ணியாச்சு. மசாலா அரைக்கிறதுக்காக அதில் நம்ம மஞ்சத்தூளும் சேர்த்தாச்சு. அதனால் கொத்தமல்லி தூள் மட்டும் சேர்த்துட்டு நம்ம வதக்கி விட்டுட்டு அதில் மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இதோட குழம்புக்கு தேவையான தண்ணியும் சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக கல்லுப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி மசாலா வதக்கும் பொழுதும் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இதில் நம்ம மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு கொதிக்க வச்சுக்கலாம். 5 நிமிஷம் கழித்து குழம்பு நல்லா கொதிச்சிட்ருக்கும் பொழுது இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க காலிஃப்ளவரை சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டதுக்கப்புறமா மூடி போட்டு இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் கழித்து கிரேவியும் நல்லா திக்காகி வந்திருக்கு. காலிஃப்ளவரும் சூப்பராக வெந்திருக்கு. வெந்துருச்சான்னு பார்க்கலாம். இது மேலே கொத்தமல்லி தழை தூவிட்டு 1 நிமிஷத்துக்கு மூடி போட்டு அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். மசாலா அரைச்சி வச்ச சுவையான cauliflower gravy சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இப்போ 1 நிமிஷம் கழித்து நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம்.
நீங்களும்
இதே போல் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புறேன். பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணுங்கள். உங்களோட மற்ற ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.